ஒரு ரூபாய்க்கு சண்டை போட்ட சிவாஜி கணேசன் மனதில் வைத்து பழி வாங்கிய பிரபல காமெடி நடிகர். அந்த காமெடி நடிகர் யார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. சில நடிகர்கள் அவர்கள் சந்திக்கும் அவமானங்களை மறக்கவே மாட்டார்களாம். அதிலுமே அதை மனதில் வைத்து அவர்களுக்கு நேரம் வரும்போது பழி தீர்த்துக் கொள்வார். இதற்கு உதாரணமாக திரையுலகில் பல சம்பவங்களை சொல்லலாம். அதில் ஒன்றைத்தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம். சிவாஜி ஹீரோவாக வளர்ந்த நேரத்தில் தான் சந்திரபாபு காமெடி நடிகராக உயர்ந்திருந்தார். சிவாஜி ஒரு பட நிறுவனத்தில் வாய்ப்பு கேட்டு சென்றால் அங்கு சந்திரபாபுவும் வாய்ப்பு கேட்டு சென்றார். அப்படி இருவரும் பல சினிமா கம்பெனிகளில் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய அறிமுகம் என்பது கிடைத்தது. ஒருமுறை ஜெமினி ஸ்டுடியோ நிறுவனத்திற்கு சென்று தன்னை பற்றி விவரங்களை கொடுத்துவிட்டு சிவாஜி படிக்கட்டில் இறங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சந்திரபாபு வாய்ப்பு கேட்பதற்காக படிக்கட்டில் ஏறி கொண்டிருந்தாராம். அப்போது கீழே கிடந்த ஒரு ரூபாயை பார்க்காமல் சிவாஜி கடந்து செல்ல அவரை அழைத்து சந்திரபாபு கீழே காசு விழுந்தது கூட தெரியாமல் போறியே என சொல்லி அந்த காசை எடுத்து சிவாஜி கையிலே கொடுத்திருக்கிறார். சிவாஜியோ ரொம்ப நன்றி, இந்த காசு இல்லைன்னா நடந்துதான் போகணும் என சொல்லி சந்திரபாபு என் நிலைமையே அதுதான், என்னிடம் ஒரு ரூபாய் தான் இருக்கு என சொல்லிவிட்டு சட்டை பையில் தொட்டு பார்க்க அந்த காசு அவரிடம் இல்லையாம். எனவே அந்த ஒரு ரூபாய் தான் நான் நான் தவறவிட்ட பணம் என நினைத்து சிவாஜியிடம் அது என் காசு என சொல்ல சிவாஜியோ காசு வந் நான் வந்த தடத்தில் தான் கிடந்தது, எனவே இது என்ன எனக்குத்தான் சொந்தம் என சொல்ல சந்திரபாபு சரி உன்னிடம் மேலும் ஒரு ரூபாய் இருந்தால் எனக்கு கொடுக்க முடியுமா என கேட் சிவாஜியிடம் வேறு காசு இல்லை என சொல்லிவிட்டாராம். அன்றைக்கு அதற்கு என்றைக்கு இருந்தாலும் அந்த காசை வாங்காமல் விடமாட்டேன் என சிவாஜியிடம் சபதம் போட்டிருக்கிறார் நமது சந்திரபாபு அவர். அதன் பின்பு சில வருடங்கள் கழித்து சபாஸ் மீனா படத்தில் சிவாஜி ஒப்பந்தமாகியிருக்கிறார். அந்த படத்தில் அவரின் நண்பராக சந்திரபாபுவை நடிக்க வைக்க விரும்பியிருக்கிறார். அப்படத்தின் இயக்குனர் பி ஆர் பந்தலும் அதற்காக சந்திரபாபுவை தேடிச் சென்ற போது இப்படத்தில் நான் நடிக்க வேண்டுமானால் எனக்கு சிவாஜியை விட ஒரு ரூபாய் சம்பளம் அதிகமாக கொடுக்க வேண்டும், எனக்கு சிவாஜிக்கும் ஒரு ரூபாய்க்கு பஞ்சாயத்து ரொம்ப நாளாக இருக்கிறது, அதே போல் இதை சிவாஜியிடம் சொல்ல வேண்டும் என சந்திரபாபு கண்டிஷன் எல்லாம் போட்டாராம். இதை சொன்னால் சிவாஜி கோவப்படுவார் என தயங்கியபடியே பி ஆர் பந்தலு அவரிடம் சொல்ல சிவாஜியும் அந்த வேடத்திற்கு பாபு நடித்தால் மட்டுமே நன்றாக இருக்கும், அவன் கேட்டதை கொடுத்து அவனை புக் பண்ணுங்க. படப்பிடிப்பு துவங்கிய போது சிவாஜியிடம் வந்த சந்திரபாபு, பாத்தியா அன்னைக்கு என்கிட்ட ஒரு ரூபாய் தரமேட்டம் தரமாட்டேன்னு சொன்ன, இப்ப உன்னை விட ஒரு ரூபாய் சம்பளம் சேர்த்து வாங்கிட்டேன்னு கெத்து காட்ட சிவாஜியோ நான் தாண்டா கொடுக்க சொன்னேன் போடா போய் நடி என்றாராம். அதே போல் சபாஸ் மீனா படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக அப்போதுள்ள புதுமுக நடிகையாக மாலினி நடிச்சிருப்பாங்க. ஆனால் சந்திரபாபுக்கு ஜோடியாக அப்போது மிகவும் பிரபலமான நடிகை நடிகையாக திகழ்ந்த சரோஜாதேவி நடிச்சிருப்பார். அந்த அளவுக்கு அத்திரைப்படத்தில் சந்திரபாபுக்கு முக்கியத்துவம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல். இந்த படத்தை சுட்டுதான் சுந்தர் சி உள்ளத்தை அளித்தா படத்தை இயக்கி இருக்கிறார் அப்படிங்கிற தகவலுமே ஒரு தகவலாக வெளிவந்தது அப்படின்னு தான் சொல்லி. அதாவது நமது ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அதே போல நமது சிவாஜி கணேசனையும் சந்திரபாபுவையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க நண்பா.